Hello friends, welcome to our channel. Today நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா லகர ளகர ழகர வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, ரகர றகர வேறுபாடு பற்றி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நாம் பிரித்தெழுதல், சேர்த்தெழுதல், சந்திப்பிழை, குறில்நெடில் வேறுபாடு எல்லாமே பார்த்துட்டோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. டுடே இந்த டாப்பிக்கை நாம் மயங்கொலிகள் அப்படின்னு அழைப்போம். எதற்காக இதை மயங்கொலிகள் அப்படின்னு அழைக்கிறோம்னா, இதனுடைய உச்சரிப்பில் ஒரு சில சில வேறுபாடுகள் மட்டும்தான் இருக்கும், சிறிதளவே வேறுபாடுகள் இருக்கும் இதனுடைய உச்சரிப்பில். அதனால இதை மயங்கொலிகள் அப்படின்னு சொல்றோம். ஓகே, இந்த டாபிக் நமக்கு ஸ்கூல் புக்கில் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். First sixth new book term two page number முப்பத்தி எட்டு, மயங்கொலிகள். இதில் பாருங்க எக்ஸாம்பிள் மனம் மனம். இந்த இரண்டு சொற்களையும் உச்சரிக்கும் போது நமக்கு ஒரே மாதிரி தான் உச்சரிக்குது, ஆனா இதனுடைய பொருளானது மாறுபடுகின்றது. இதை தான் நாம மயங்கொலிகள் அப்படின்னு சொல்றோம். உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு இருக்கக்கூடிய ஒலிகளை மயங்கொலிகள் அப்படின்னு சொல்றோம். இந்த மயங்கொலி எழுத்துக்கள் நமக்கு எட்டு எழுத்துக்கள் இருக்கு. என்னென்ன அப்படின்னா நா நா நா, லா லா லா, ரா ரா. இது எல்லா இந்த எட்டு எழுத்துக்களும் மயங்கொலி எழுத்துக்கள். முதல்ல நா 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 இந்த எழுத்துக்கள் எங்கிருந்து பிறக்குது அப்படின்னு நாம ஞாபகம் வச்சுக்கணும். இதை நீங்க எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னா, இப்போ நா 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 நமக்கு மூணு எழுத்து இருக்கு. அதே மாதிரி லா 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 இதுலையுமே மூணு எழுத்து இருக்கு. ரா ரா இதுல ரெண்டு எழுத்து இருக்கு. நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, நம்ம நாக்கானது மேலன்னத்தின் அடிப்பகுதியை தொடுவது ஒன்று, மேலன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவது இரண்டாவது, நமது நாக்கு பல்லின் அடிப்பகுதியை தொடுவது. இந்த மூன்று தான் இந்த எட்டு லெட்டர்ஸ்க்கும் உச்சரிப்புல வரும். இந்த மாதிரி நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியா இருக்கும். முதல்ல மூணு சுழி நா, இதை வந்து பெரிய நா அப்படின்னு நாம சொல்லுவோம். இது என்ன அப்படின்னா, நாவின் நுனியானது மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடும்போது நமக்கு இந்த நாவானது பிறக்குது. அடுத்து நா, ரெண்டு சுழி நா, இதை சின்ன நா அப்படின்னு நாம சொல்லுவோம். இதுல நாவின் நுனியானது மேலன்னத்தின் முன்பகுதியை தொடும்போது பிறக்குது. முதல்ல நடுப்பகுதி, அடுத்து ரெண்டு சுழி நா முன்பகுதி, அடுத்து நா நரிக்கு வரக்கூடிய நா பாருங்க, நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடும்போது இந்த நகரமானது பிறக்கின்றது. அப்ப ஈஸியாக வச்சுக்கலாமா? மூணு சுழி நானா மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதி, ரெண்டு சுழி நானா நாக்கு மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதி. இதே இது நா நரிக்கு வர்ற நா அப்படின்னா நாவின் நுனிப்பகுதியானது பற்களின் அடிப்பகுதி, அதாவது மேல்வாய் பல்லின் அடிப்பகுதி தொடும்போது நமக்கு இந்த ரகர நகரமானது பிறக்கின்றது. அடுத்தது பாருங்க, இட்டு இன்னு இத்து இந்து இரு இன்னு, இதை எல்லாத்தையுமே இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். இதை நாம நெக்ஸ்ட் டாபிக்ல படிப்போம். அதாவது இன எழுத்துக்கள் அப்படின்னா இந்த எழுத்தை தொடர்ந்து, இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் இட்டு எடுத்துக்கோங்களேன், இட்டை தொடர்ந்து இந்த நகரம் மூணு சுழி நகரம் தான் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, கண்டம், வண்டி, நண்டு. இதுல பாருங்க, இன்ன தொடர்ந்து டா தான் வந்திருக்கு. அதை தான் அதே மாதிரி இத்தை தொடர்ந்து இந்து தான் வரும், இறை தொடர்ந்து இன்னு தான் வரும். இதை தான் நாம இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். இப்ப டகரத்தை தொடர்ந்து இந்த மூணு சுழி நா வர்றதுனால இதை டன்னகரம் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி தகரமாகிய இத்தை தொடர்ந்து இந்து வர்றதுனால இதை தன்னகரம் அப்படின்னு சொல்றோம். அடுத்து இறை தொடர்ந்து இன் வர்றதுனால இதை ரன்னகரம் அப்படின்னு சொல்றோம். இப்போதைக்கு தெரிஞ்சுக்கோங்க, நம்ம நெக்ஸ்ட் டாபிக் பார்க்கும்போது ஃப்ரீஃபாக பார்க்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, நகரம் வர வேண்டிய இடத்துல, அதாவது மூணு சுழினா வர வேண்டிய இடத்துல ரெண்டு சுழினா வரும்போது நமக்கு பொ பொருள் வேறுபாடு ஏற்படுது. அது என்னென்னு பார்த்துடலாம். இப்போ பாருங்க, வானம் மூணு சுழினா அப்படின்னா அது வெடி என்னும் பொருளை குறிக்குது. இதே இது வானம் ரெண்டு சுழினா போட்டோம்னா ஆகாயம் என்பதை குறிக்குது. அதே மாதிரி பனி மூணு சுழினா போட்டோம் அப்படின்னா வேலையை குறிக்கும். இரண்டு சுழி நீ போட்டோம் அப்படின்னா நமக்கு குளிர்ச்சியை குறிக்கும். அடுத்தது லா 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 இந்த எழுத்துக்களுக்குள்ள வேறுபாடு. இதுலேயுமே அதே தான், நாவானது மேலெண்ணத்தின் முன்பகுதி அல்லது நுனிப்பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது நா நாவானது பற்களின் அடிப்பகுதி தொடுறது. மூணாவது என்ன சொன்னோம், மேல் அன்னத்தின் நடுப்பகுதி தொடுவது. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் குண்டு லா. இந்த லா நம்ம நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேற்பற்களின் அடிப்பகுதியை தொடுவதனால இந்த லகரமானது தோன்றும். இது வா போல இருப்பதனால இந்த லகரத்தை வகர லகரம் அப்படின்னு நாம அழைக்கிறோம். அடுத்து லா, இது வந்து நா மாதிரி இருக்கிறதுனால இதை நகர லகரம் அப்படின்னு நாம அழைப்போம். இதுல நாவின் இரண்டு பக்கங்களும் தடித்து மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுறதுனால இந்த நகர லகரமானது தோன்றுகின்றது. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க லா. இதை வந்து சிறப்பு லகரம், அதாவது தமிழுக்கே உரிய சிறப்பான ஒரு எழுத்து. அதனால இந்த லகரத்தை சிறப்பு லகரம் அப்படின்னு அழைப்போம். அது மட்டும் இல்லாம இது மா மாதிரி இருக்கிறதுனால மகர லகரம் அப்படின்னு நாம அழைப்போம். இதெல்லாம் இலக்கண மரபுல பயன்படுத்துறாங்க. நெக்ஸ்ட் இந்த லா எவ்வாறு பிறக்குது பாருங்க. நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால், அதாவது லா அப்படின்னு சொல்லி நமக்கு மேல நாக்கானது மேல்வாய் அன்னத்தை என்ன செய்யும்? வருடி வரும். அதனால தான் இதை சிறப்பு லகரம் அப்படின்னு சொல்றோம். அது மட்டும் இல்லாம நகர லகரமும் சிறப்பு லகரமும் ஒரே இடத்துல தான் பிரிக்கும். அதாவது நகர லகரம்னா இரண்டாவது இருக்கக்கூடிய லகரம், இது என்ன செய்யும்? நாவானது மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுறதுனால உருவாகும். அதே இது சிறப்பு லகரம் என்ன ஆகும்? நாவின் நுனியானது மேல் நோக்கி வளைந்து வளைந்து அந்த மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதியை வருடுவதால் உருவாகின்றது. இதுதான் இதுக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம். ஓகே, இதுல பொருள் வேறுபாடு பார்த்தலாம். இப்ப விலை அப்படின்னா பொருளின் மதிப்பு, விலை உண்டாக்குதல், விலை விரும்பு. இலை செடியின் இலை, இலை மெலிந்து போதல், இலை நூலிலை. அடுத்து பாருங்க ரா. இந்த ராவுக்கும் ராவும் எங்கெங்க பிறக்குது அப்படின்னு பார்த்தரலாம். இந்த ரா வந்து நாவின் நுனி மேலன்னத்தின் முதல் பகுதியை தொடுறதுனால இந்த ரகரம் பிடிக்குது. இது வந்து இடையின எழுத்துக்கள்ல வரக்கூடிய ரகரம்னால இடையின ரகரம் அப்படின்னு நாம அழைக்கிறோம். அடுத்து இந்த ரா, இதை வந்து குண்டு ரா அப்படின்னு சொல்லுவாங்க. நாவின் நுனியானது மேலன்னத்தின் மையப்பகுதியை உரசுவதனால நமக்கு இந்த ராவானது தோன்றுகின்றது. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த குண்டு ராவும் அந்த சிறப்பு லகரமும் சேம் தான். ஓகே, இது வல்லின எழுத்துக்கள் இருக்கிறதுனால இது வல்லின ரகரம் அப்படின்னு சொல்றோம். ஓகே, இதுக்குரிய வேறுபாடு பாருங்க. ஏரினா நீர்நிலை, ஏரினா மேலே ஏரி, கூரைனா வீட்டின் கூரை, கூரைனா கூரை புடவை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஒலிகளின் பிறப்பு கூட நமக்கு கேட்பாங்க. ஏற்கனவே நமக்கு ஆயுத எழுத்து பிறக்கும் இடம் கேட்டிருந்தாங்க, அது வந்து தலை, அதற்குரிய ஆன்சர். இது நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருந்தாங்க. இப்போ இந்த வேறுபாடு பாருங்க. சிரம் என்பது டேஸ் தலை, இலைக்கு வேறு பெயர் தலை, வண்டி இழுப்பது காளை, கடலுக்கு வேறு பெயர் பறவை, பறவை வானில் பறந்தது, கதவை மெல்ல திறந்தான், பூ மணம் வீசும், புலியின் கண் சிவந்து காணப்படும், குழந்தைகள் பந்து விளையாடினர், வீட்டு வாசலில் கோலம் போட்டனர். ஓகே, இப்ப தொடர்களில் உள்ள மயங்கொலி பிழைகளை திருத்தி எழுது. இதுல பாருங்க, என் வீட்டு, இதுல என்ன அப்படின்றதுல நமக்கு ரெண்டு சுழி இன் வரணும். வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மணம் வீசின. இந்த இடம் பாருங்க, மனம் என்பது உள்ளத்தை குறிக்கும். நமக்கு வாசனை தானே வேணும். அப்ப அந்த இடத்துல நமக்கு என்ன வேணும் அப்படின்னா மூணு சுழி நான் நமக்கு வந்திருக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, தேர் திருவிழாவிற்கு சென்றனர். இதுல திருவிழா இந்த இடத்துல சிறப்பு லகரம் வந்திருக்கணும். இரண்டாவது சென்றனர், இந்த இடத்துல நமக்கு ரெண்டு சுழி நான் வந்திருக்கணும். அடுத்து பாருங்க, வாழைப்பழம், இந்த இடத்துலயுமே நமக்கு சிறப்பு லகரமானது வந்திருக்கணும். இரண்டாவது உடலுக்கு மிகவும் நல்லது, இதுல குண்டு லாவானது நமக்கு வந்திருக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு எயித்து ஓல்டு புக்கில் பேஜ் நம்பர் ஐம்பத்தி ஒன்று. இதில் பாருங்க, நகர நகர இந்த வேறுபாடெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இது எப்படி கொஷின் கேட்பாங்க அப்படின்றது நமக்கு கொடுத்துருக்காங்க. கீழ்காணும் தொடர்களில் கோடிட்ட இடத்தில் உரிய மயங்கொலி சொற்களை கொண்டு நிரப்புக. இன்று பனிப்பொழிவு காரண மிகுதியாக உள்ளதால், அப்போ இங்கே என்ன நீ வரணும் அப்படின்னா ரெண்டு சொல்லி நீ. நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா இங்கே நமக்கு ப்ராக்கெட்டில் கொடுத்துருக்காங்களா, அது ஒன்று ரெண்டு மூணு அப்படின்னு நான் நம்பர்ஸ் எழுதியிருக்கேன். அந்த நம்பர்ஸ் படி நான் இங்கே ஃபில்லப் பண்ணியிருப்பேன். அப்போ இங்கே வந்து முதல்ல என்ன வரும், இரண்டாவதுல இருக்கக்கூடிய பனி வரணும். அடுத்து இரவு பனி செல்வது கடினம் என்ற கண்ணன் கூறினார். அப்போ மூணு சுழி நீ வந்து இங்கே வரணும். ஸோ இரண்டு ஒன்று. அடுத்தது பாருங்க, வேல்விழி கோடை விடுமுறையை களிப்புடன், களிப்பு என்பது மகிழ்ச்சி. ஓகேவா? அப்ப இங்க நமக்கு என்ன வரும், மூன்றாவது இருக்கக்கூடிய லீ தான் வரணும். அடுத்து பாருங்க, மகிழ்ச்சியுடன் கழிக்க, கழிக்க அப்படின்னா நேரத்தை செலவிடுதல். அப்போ ரெண்டு சொல்லி சாரி சிறப்பு லா போடக்கூடிய லீ தான் வந்துட்டு இதற்கு வரும். அப்போ மூன்று இரண்டு. அடுத்து பாருங்க, டேஸ் சுழன்று வீசியதால் டேஸ் தவறிய வளவன் கல்லில் மோதி கீழே விழுந்து டேஸால் துடித்தான். பாருங்க, இரண்டாவது இருக்கக்கூடிய வழி வந்து காற்றை குறிக்கும். அப்ப காற்று சுழன்று வீசியதனால் மூன்றாவது இருக்கக்கூடிய வழி வந்து நம்ம செல்லும் பாதையை குறிக்கும். அதனால பாதை தவறிய வளவன் கல்லில் மோதி கீழே விழுந்து, வலி என்பது நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு உணர்வு, அதாவது வலிக்கிறது அப்படின்னு சொல்லுவோமா, அந்த உணர்வு தான். அந்த வலியால் துடித்தான். அடுத்தது பாருங்க, யாரோ தன்னை விழிக்கும். இந்த இடத்துல நமக்கு இரண்டாவது இருக்கக்கூடிய விழிதான் வரணும். விழிக்கும் அப்படின்னா தன்னை கேட்கக்கூடிய, சி தன்னை அழைக்கக்கூடிய, விழினா அழைத்தல். ஓகே, தன்னை அழைக்கக்கூடிய குரல் கேட்ட முருகன் கண் விழித்து, இந்த சிறப்புலா வந்துருச்சு அப்படின்னா அந்த இடத்துல விழித்து அப்படின்னா பார்த்தல், கண்ணை திறந்து பார்க்கிறது, அதுதான் விழித்து அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது பாருங்க, டேஸில் நீர் நிரம்பியதனை காண விரும்பிய எழிலன் அருகில் இருந்த மரத்தின் மீது டேஸ் ஏ அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம ஏரி, ஏரி அப்படின்றது நீர் நிரம்பிய ஒரு இடத்தை குறிக்கும். இந்த குண்டுரா வந்துருச்சு அப்படின்னா ஏறுதல், அதாவது இப்ப படி ஏறுதல் அந்த மாதிரி ஏறி செல்றது, அதை தான் குறிக்கும். ஸோ இதுல ஒன்று இரண்டு. அடுத்து பாருங்க, பறந்து பட்ட டேஸின் மீது டேஸ் பறந்து சென்றது. அதாவது பறந்து விரிந்து காணப்பட்ட பறவை. ஏன்னா கடலுக்கு இன்னொரு பெயர் பறவை. எந்த ரா வரும்? துணை எழுத்து ரா. அப்ப இதுதான் முதல்ல வரும். அடுத்து குண்டுரா உள்ள ரா உள்ளது பறவை, பறந்து செல்லக்கூடிய உயிரினங்களை நம்ம பறவை அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் பாருங்க, டேஸ் பெய்ததனால் மனம் வருந்தி மக்கள் இடம் மாறி சென்றன. இந்த இதுல ரீ ரீ, இதே துணை எழுத்து ரீ அப்படின்னா மழையை குறிக்கும். குண்டு ரீ அப்படின்னா இடம் பெயர்தல், அதாவது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறது, மாறுதல் அப்படின்றத குறிக்கும். அடுத்தது பாருங்க, டேஸின் ஒரு பகுதியில் மட்டுமே டேஸ் பெய்தது. மழை, இந்த சிறப்பு லா அப்படின்னா வானிலிருந்து விழக்கூடிய மழையை குறிக்கும். இந்த மழை குண்டுலா அப்படின்றது நமக்கு பாறைகள், பாறைகளால் உருவாக்கப்பட்ட மழையை குறிக்கும். அப்போ இரண்டு ஒன்று இதுதான் சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் பாருங்க, ஆடையில் கரை இருப்பதனை கண்ட முகிலன் அதை நீக்குவதற்காக அருகில் உள்ள ஆற்றங்கரைக்கு சென்றான். இதுல நமக்கு துணை எழுத்து ரா வர்றது என்ன அப்படின்னா நீர்நிலை பகுதி முடியக்கூடிய பகுதியில இருக்கக்கூடிய, அதாவது நீர்நிலைகள். இப்போ ஒரு ஆறுன்னு எடுத்துக்கோங்களேன், அந்த ஆறு வந்து அப்படியே எல்லா இடத்துலையும் பரவி இருக்காது இல்லையா, அதற்கும் ஒரு எண்டிங் பாயிண்ட் இருக்கும். அதாவது இந்த கரை அந்த கரை அப்படின்னு சொல்லுவோமா. அப்போ இந்த ஆறானது தொட்டு செல்லக்கூடிய தரைப்பகுதியை நாம கரை அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் இந்த துணை எழுத்து ரா குறிக்கும். இந்த குண்டு ரா என்ன குறிக்கும் அப்படின்னா அழுக்கை குறிக்கும். அப்போ இங்க என்ன வரும்? இரண்டு ஒன்று. அடுத்து பாருங்க, வயலில் சாரி வயலில் விளைந்த சோளக்கதிர்களை விலைக்கு விற்க வளவன் முடிவெடுத்தான். இதுல குண்டுலா என்பது நாம விலை, அதாவது ஒரு பொருளின் ஒரு பொருளுக்கு ஒரு ரேட்டு, ஒரு காசு கொடுத்து வாங்குறோம்ல, அந்த விலையை குறிக்கும். இந்த ல அப்படின்னு, அதாவது நகர லகரம்னு சொல்லுவோமா, அந்த லா என்ன குறிக்கும்னா விளைச்சல், விளையக்கூடிய பயிர்களை குறிக்கும். Okay, next page number seventy four. இதுலையுமே நமக்கு ஒரு சில கோடிட்ட இடங்களை நிரப்புக கொடுத்துருக்காங்க. இதுல பாருங்க, இது பார்க்கறதுக்கு முன்னாடி இதுல பாருங்க, எத்தனை எத்துணை, இது ரெண்டுத்துக்குமே நமக்கு வித்தியாசம் வந்து ஒரே மாதிரி தானே இருக்குது. ஆனா எந்த இடத்துல இந்த எழு இந்த சொற்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்றத நாம பார்த்துடலாம். அதே மாதிரி பாருங்க, எத்தனை எத்துணை கேட்டிருக்காங்க. வழக்கம் பழக்கம், இது ரெண்டுக்குமே நமக்கு பொருள் ஒண்ணுதான். ஆனா எந்த இடத்துல இதை பயன்படுத்தணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் இல்லையா. அடுத்து பாருங்க, தவறாமல் தவிராமல், பட்டினம் பட்டணம். சரி, இது பற்றி நான் கொஞ்சம் சர்ச் பண்ணி எடுத்திருக்கேன், அதை வந்து நம்ம பார்த்துடலாம். இப்போ பாருங்க, பழக்கம் வழக்கம். பழக்கம் என்பது ஒருவர் ரெகுலராக, அதாவது தொடர்ந்து செய்யக்கூடிய ஒரு செயலை தான் பழக்கம். ஒரு தனிநபருடைய செயலை தான் பழக்கம் அப்படின்னு சொல்லுவோம். இதற்கு எடுத்துக்காட்டு பாருங்க, புகைப்பிடித்தல், மது அருந்துதல். அதே இது வழக்கம் அப்படின்னா இது ஒரு சமூகமாக செய்யக்கூடிய ஒரு செயல், அதாவது பலரும் சேர்ந்து பல் பல காலமாக கடைபிடித்து வரக்கூடிய ஒரு செயலை தான் வழக்கம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம இப்ப நம்ம தமிழ்நாட்டு கல்ச்சர் கல்ச்சர்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன செய்வோம், காலை மாலை இரவு மூன்று வேளை உணவு உண்போம். இதே இடத்துல ஒரு சில நாட்டுல வந்துட்டு அந்த மாதிரி இருக்காது.
அவங்க வந்து எப்பப்போ பசிக்குதோ அந்த மாதிரி சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி இருக்கலாம். அதாவது பழக்கம், ஒரு குரூப்பாக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வர்றது பழக்கம். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, சாரி வழக்கம், ஒரு குரூப்பாக ஃபாலோ பண்ணிட்டு வர்றது வழக்கம். நெக்ஸ்ட் பாருங்க, எத்தனை. எத்தனை அப்படின்றது இங்க எண்ணிக்கையை குறிக்கும். இப்போ எத்தனை ஆடுகள் வளர்க்கின்றாய் அப்படின்னு கேட்கும்போது நான் மூன்று ஆடுகள் வளர்க்கின்றேன் அப்படின்னு நான் சொல்லலாம். இதே இது எத்துணை அப்படின்றது எதை குறிக்கும் அப்படின்னா ஒரு பொருளின் அளவு அல்லது மதிப்பை குறிக்கும். இது எப்படி ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம் அப்படின்னா, வீ ஒரு வீடு கட்ட எத்துணை செலவாகும், அதாவது பணத்தின் மதிப்பை இங்க குறிக்குது. அதே மாதிரி இப்போ ஒரு தங்கை ஒரு தம்பியிடம் கேட்குறான்னு வச்சுக்கோங்களேன், அக்கா தம்பியிடம் கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீ என் மீது எத்துணை பாத பாசம் வைத்துள்ளாய் அப்படின்னு நம்ம கேட்கலாம். அந்த இடத்துல நம்ம எத்தனைன்னு போடக்கூடாது. எத்தனை என்பது எண்ணிக்கையை குறிக்க மட்டும்தான் நம்ம பயன்படுத்தணும். எத்துணை என்பது அளவை குறிப்பதற்கு நாம பயன்படுத்தணும். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, தவறாமல் தவிராமல். இங்க தவறாமல் என்பது ஒரு நிகழ்வு அல்லது செயலை தவறாமல் செய்ய வேண்டும் என்று அர்த்தம். தவிராமல் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா ஒரு செயலை தவிர்க்காமல் இருக்கணும் அப்படின்னு பொருள். இப்ப தவறாமல் என்ற சொல் நம்ம அடிக்கடி நம்மளுடைய அழைப்பிதழ்ல பயன்படுத்துவோம். இங்க பாருங்க, எடுத்துக்காட்டா என்ன கொடுத்துருக்காங்க, தவறாமல் வருகை தரவும் அப்படின்னு நாம இன்விடேஷன்ஸ்ல பயன்படுத்துவோம். அதே இது வரவே தவிர்த்திடாமல் வாருங்கள் அப்படின்னு அப்படின்னு நாம அதற்கு அர்த்தம் சொல்லிக்கலாம். அதாவது தவறாமல் வருகை தரவும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா வரணும் அப்படிக்குரிய பொருள் தான் இந்த தவறாமல் வருகை தரவும் என்பதன் பொருள். அடுத்து பாருங்க, தவிராமல் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளவும் அப்படின்னா ஒரு வேண்டுகோள் விடுக்கிற மாதிரி. இப்போ எனக்கு உங்களுக்குன்னு ஒரு பொறுப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த பொறுப்பை நீங்க தயவு செஞ்சு தட்டி கழிக்காம அதை ஏத்துக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த இடத்துல தவிராமல் ஒரு வேண்டுகோள் வைக்கக்கூடிய இடத்துல நாம தவிராமல் அப்படின்னு சொல்லணும். ஒருத்தவங்களை நம்ம இன்வைட் பண்றோம் அப்படின்னா அந்த இடத்துல தவறாமல் என்ற சொல்வானது பயன்படுத்தணும். அடுத்து பாருங்க, பட்டினம் பட்டணம். இங்க பட்டினம் என்பது கடலோர பகுதிகள் அல்லது துறைமுக நகரங்களை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லுதான் பட்டினம். பட்டணம் அப்படின்றது நகர்ப்புற பகுதியை குறிக்கும். அதாவது நகர் அல்லது நகரத்தை குறிக்கக்கூடிய ஒரு பொதுவான சொல்லுதான் பட்டணம். ஓகே, இப்போ இந்த டிஃப்ரென்ஸ் எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ இதுல வந்து நாம கோடிட்ட இடங்களை நிரப்பு அதை பார்க்கலாம். உன் வீட்டில் டேஸ் அறைகள் உள்ளன. இந்த இடத்துல என்ன பண்ணணும், கவுண்ட் பண்றோம். அதாவது என் வீட்டுல மூணு அறைகள் இருக்கு அப்படின்னா எத்தனை, அந்த இதுதான் நான் போடணும். அடுத்து பாருங்க, தாயை கண்டதும் குழந்தைக்குத்தான் டேஸ் மகிழ்ச்சி. இந்த இடத்துல மகிழ்ச்சி என்பது அந்த மகிழ்ச்சியின் அளவை நாம அளவிட போறோம். நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், எண்ணிக்கை வரும்போது எத்தனை யூஸ் பண்ணணும், அளவை அளக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல எத்துணை அப்படின்னு யூஸ் பண்ணணும். ஸோ இதுக்குரிய ஆன்சர் எத்துணை.
டேஸ்கின்ற நாய் கடிக்காது, குரைக்கின்ற நாய் கடிக்காது. இப்போ குலை அப்படின்றது என்ன அப்படின்னா கொலை கொலையா, அதாவது நிறைய காய்கள் காய்ச்சிருக்குது, கனிகள் காய்ச்சிருக்கிறது தான் குலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்தது பாருங்க, தென்னை மரத்தில் தேங்காய்கள் டேஸ் ஆக தொங்குகின்றன, குலை குலையாக தொங்குகின்றன. ஃபிஃப்த் ஒன் பாருங்க, நாள்தோறும் விடியற்காலையில் எழுவது என் பழக்கம். இந்த இடத்துல வழக்கம் யூஸ் பண்ணக்கூடாது, நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். வழக்கம் என்பது ஒரு குரூப் ஆஃப் the people செய்யக்கூடிய ஒரு ரெகுலரான செயலை தான் நாம் என்ன சொல்லுவோம், வழக்கம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு தனிப்பட்ட, அதாவது இப்போ நான் வச்சுக்கோங்களேன், தினமும் காலையில் எழுவது, தினமும் காலையில நாலு மணிக்கு எந்திக்கிறது என்னுடைய பழக்கம் அப்படின்னு நான் சொல்லணும். அப்ப இந்த இடத்துல பழக்கம் தான் வரும். அடுத்து பாருங்க, விளையாட்டு வீரர் சச்சின் இடக்கை பழக்கம் உடையவர். இந்த இடத்துல நமக்கு வழக்கம் வராது, ஏன்னா அவர் வந்து ஒரு தனிப்பட்ட நபர், அது அவருக்கே உடைய ஒரு பழக்கம். இதே இது ஒரு சமூகம் அப்படின்னு வரும்போது வழக்கம், அதாவது நம்ம திருமண விழாவில் வாழை இலை க வாழை இலை தோரணம் கட்டுவது தமிழ்நாட்டின் வழக்கம் அப்படின்னு நாம சொல்லலாம். ஓகேவா? அந்த இடத்துல நாம பழக்கம் யூஸ் பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட் பாருங்க, இன்று மாலை நடைபெறும் கூட்டத்தில் டேஸ் கலந்து கொள்ளுதல் வேண்டும், தவறாமல் கலந்து கொள்ளுதல் வேண்டும். அதாவது நீங்க இதை வந்து கண்டிப்பா வருகை தரணும் அப்படின்னு இவங்க சொல்றாங்க. அப்ப இந்த இடத்துல தவறாமல் வரும். தவிராமல் எதுக்கு வரும் அப்படின்னா, அதாவது ஏதாவது ஒரு வேண்டுகோள் வைக்கக்கூடிய இடத்துல நமக்கு தவிராமல், இந்த பதவியை நீங்க தவிர்க்காம ஏத்துக்கோங்க, அந்த மாதிரி இடத்துல தவிராமல் வரணும். அடுத்து பாருங்க, பூம்புகார் ஒரு காலத்தில் சிறந்த கடற்கரை நகரமாக விளங்கியது. இந்த இடத்துல பட்டினம், பட்டணம் என்பது நகரத்தை குறிக்கும். அடுத்து லெவன்த்து ஓல்டு புக்கில் பேஜ் நம்பர் நூத்தி பதினாலுல நமக்கு லா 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 ஒலி வேறுபாடு அறிந்து ஒலிக்க, அதாவது பொருட்கள் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம ஜஸ்ட் வந்து ரீட் அவுட் பண்ணிக்கலாம். இது நமக்கு எக்ஸாம்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாருங்க, அழகு, அழகு என்பது குண்டுலானா பறவையின் மூக்கு, நகரலா அப்படின்னா பெண்மையில், சிறப்புலா அப்படின்னா கவின் வனப்பு எழில் என்பதன் பொருளை குறிக்கும். அடுத்து பாருங்க, அலை. இதே இது குண்டுலா அப்படின்னா என்ன குறிக்கு பாருங்க, அல்லது வகர லகரம் அப்படின்னு சொல்லுவாங்க, கடல் அலையை குறிக்கும். இந்த நகரலா அப்படின்னா நமக்கு புற்றை குறிக்கின்றது, சிறப்புலா அப்படின்னா கூப்பிடுன்னு குறிக்கின்றது. அடுத்து இலை, இலை என்பது மரம் செடி கொடிகளின் இலையை குறிக்கும். நகரலா என்ன குறிக்கும், உடல் இலைத்தலை குறிக்கின்றது. சிறப்புலா வந்து நமக்கு நூலிலையை குறிக்கின்றது. அதே மாதிரி கலை, கலை வகரலா என்ன குறிக்குதுன்னு பாருங்க, கவின் கலைகள்.
நகரலா நீக்கு பயிர்களை அதை குறிக்கின்றது. சிறப்புலா மூங்கிலை குறிக்கின்றது. அதே மாதிரி தலை, தலைன்றது நமக்கு ஒரு உறுப்பு. குண்டுலா வந்துச்சுன்னா, நகரலா வந்தது அப்படின்னா விலங்கை குறிக்கும். சிறப்புலா வந்தது அப்படின்னா தலை தலை குறிக்கும். அடுத்து வழி, வழி பொருள் வலித்தல் அல்லது வலிமை. இதே இது நகரலா அப்படி வந்ததுன்னா காற்றை குறிக்கின்றது. சிறப்புலா பாதையை குறிக்கின்றது. நெக்ஸ்ட் பேஜ் நம்பர் நூற்று இருபது. இதுல ரா ரா ஒலி வேறுபாடு. அரி திருமால், அரி அறிந்து கொள், அலரி அலரிப்பு, அலரி அழுது, இரத்தல் பிச்சை எடுத்தல், இரத்தல் சாதல், உறவு வலிமை, உறவு சுற்றம், உரை சொல், உரை தலையணை, எரி தீ, எரி வீசு, கரி யானை, கறி காய்கறி மிளகு, குரங்கு வானரம், குரங்கு தொடை, கூரை வீட்டுக்கூரை, கூரை துணி, சீரிய சிறந்த, சீரிய சினந்த, பறவை கடல், பறவை பரப்பனவாகிய ஒரு உயிரினம், மறை மான் அல்லது தாமரை, மறை வேதம். நெக்ஸ்ட் நமக்கு பேஜ் நம்பர் நூற்று முப்பத்தி ஒன்று. இதில் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா நானா ஒலி வேறுபாடு பற்றி கொடுத்துருக்காங்க. அனல் என்பது தாடியை குறிக்கும், அனல் நெருப்பு, ஆணி இரும்பாலான ஆணி, ஆணி தமிழ் மாதம், ஊன் உணவு, ஊன் இறைச்சி, கணம் கூட்டம், கணம் பாரம், பேன் காப்பாற்று, பேன் தலையில் வாழும் பேன், மனம் நறுமணம், மனம் உள்ளம். நெக்ஸ்ட் பாருங்க, மனை உட்காரும் பலகை, மனை வீடு, மான் பெருமை, மான் புள்ளிமான், முன்னால் மூன்று நாள், முன்னால் முந்தைய நாள், தேநீர் தேயிலை நீர், தேநீர் தேன் போலும் இனிய நீர், திணை தானிய வகை அல்லது தாவர வகை, திணை ஒழுக்கம் நிலம், கணை குதிரை கனைக்கிறது, அதாவது கனைத்தல். சாரி இதுல நமக்கு மாத்தி கொடுத்துருக்காங்க. கணை அம்பு, இந்த இடத்துல நமக்கு ரெண்டு சுழினா வரணும். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, மரம் மரம், மனிதருக்கு உரியது மரம். இங்க மரம் என்பது வீரத்தை குறிக்கும். அன்றேல் அவர் மரம், மரம் என்பது ஒரு செடி, அதாவது ஒரு மரத்தை குறிக்க, தாவர வகையை குறிக்கக்கூடியதா மரம். அடுத்து பாருங்க, ஊன் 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 உயிர்களின் உணவு. இந்த மூணு சுழியின் வந்து என்ன குறிக்கும்? இறைச்சியை குறிக்கும். அதே இது ஊன், ஊன் உயிர்களின் உடல் பகுதி. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, கல் கல், மலையில் இருப்பது கல், பனையில் இருப்பது கல். அடுத்து பறவை பறவை, பறந்து இருப்பதால் கடல் கடலை பறவை என்றனர், பறந்து வருவதால் புல் இனத்தை பறவை என்றனர். இங்க புல் என்பது பறவையை குறிக்கும். அடுத்து பாருங்க, இரத்தல் இரத்தல், பண்டைய புலவோர் இரத்தலினும் இரத்தல் நன்றென வாழ்ந்தனர். அதாவது இந்த இரத்தல் அப்படின்னா நமக்கு உயிர் விடுதலை குறிக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, குண்டுரானா உயிர் விடுதலை குறிக்கும். இரத்தல் என்பது வறுமையை குறிக்கும். அடுத்தது பாருங்க, பரி பரி. இதுல இந்த ரீ வந்து குதிரையை குறிக்கும். இந்த பரி வந்து வழிப்பறி அல்லது ஒருத்தனிடம் வந்து புடுங்குறது அதுதான் குறிக்கும். அக்கால கள்வர்கள் பரியில் வந்து பறித்தல் செய்தனர். அடுத்தது பாருங்க, கரி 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 அடுப்பில் கறி சமைப்போரும் உண்டு. பொருள் வேறுபாடு உணர்ந்து வாக்கியங்கள் அமைத்து எழுதுதல். அரி அரி காக்கும் கடவுள் அரி என்பதை நன்றாய் அறி. பனி பனி பனியில் நனைந்து பணி செய்தால் பின்வரும் பிணி வரும். அடுத்தது பாருங்க, களி களி நளனை பிடித்திருந்த களி நீங்கியது, நளனும் களிப்படைந்தான். அடுத்தது பாருங்க, விளை விளை விளைச்சல் மிகுந்ததால் விலை குறைந்தது. நெக்ஸ்ட் பாருங்க, ஒளி ஒளி செவியால் கேட்கும் ஒளியும் நன்று, கண்ணால் பார்க்கும் ஒளியும் நன்று. நெக்ஸ்ட் விழி விழி விழிப்பு ஒளி கேட்டேன் விழிகளை திறந்தேன். நெக்ஸ்ட் ஒரு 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 ரூபாய் ஒருப்பு கட்டணம். நெக்ஸ்ட் மனம் மனம் மலரின் மனத்தில் மனத்தை பறிகொடுத்தேன். ஓகே, நெக்ஸ்ட் நமக்கு டுவெல்த் ஓல்டு புக்கில் பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தி ஐந்தில் நமக்கு கொடுத்துருக்காங்க. லா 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 வேறுபாடு அறிக. அலை கடல் அலை, அலை கூப்பிடு, அலை தயிர் பஸ் பிசை, இலை மரம் செடி கொடிகளின் இலை, இலை செய் நூல் இலை, இலை மெலிந்து போதல், உலை சமைக்க உலை வைத்தல் உலைக்களம், உழை பாடுபடுதல் உழைப்பு, உலை பிடரிமயிர் சேறு, ஒளி ஓசை ஒளி அழித்துவிடு தொலைத்துவிடு, ஒளி வெளிச்சம் பதுங்கிக்கொள், களை வித்தை களைந்து போதல், களை மூங்கில், களை வயலில் களையெடுத்தல் முகத்தின் ஒளி, கிளி அச்சம் பயம், கிளி துண்டாக கிழித்தல் கோடு கிழித்தல், கிளி ஒரு பறவை, தலை முதன்மை அல்லது சிரசு, தழை புல் இலை தழை கட்டுதல், தாலி கணவன் மனைவிக்கு கட்டும் சின்னம், தாளி குடம் வாய் அகன்ற பாண்டம், தாளி ஒரு வகை பனை அல்லது குழம்பு தாளித்தல், வலை மீன்பிடி வலை, வலை ஒரு வகை மரம், சுரப்புன்னை மரம், வளை பொந்து வளையல் வளைவு, வாள் விலங்கின் வால் பகுதி வெண்மை, வாள் உயிர்வாழ் பிழைத்திரு, வாள் வெட்டும் கருவி ஒளி பொருந்திய ஒளி பொருந்திய. அடுத்து வாழை, வாழை என்பது இளம்பெண், வாழை மரவகை, வாழை மீன் வகை. நெக்ஸ்ட் நமக்கு பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தி ஆறுலையும் கொடுத்துருக்காங்க.
ந ன ந வேறுபாடு. அரண் மதில் பாதுகாப்பு அல்லது கோட்டை. அரண் சிவன். அன்னம் மேல்வாய் அன்னம் ஒரு பறவை. ஆணி கூடி கூரிய இரும்பு துண்டு ஆணி ஒரு மாதம். ஆணை கட்டளை ஆணை யானை. உண்ணு சாப்பிடு உண்ணு நினைத்துப்பார். ஊன் உணவு ஊன் இறைச்சி. என்ன நினைக்க எண்ணி பார்க்க என்ன கேள்வி. கணை அம்பு கணை கனைத்தல். கணம் நேரம் கணம் பளு சுமை. கான் பார் கான் காடு. தனி அடங்கு தனி தனித்திருத்தல். துணி சீலை துணி துன்பம் கோபம் அச்சம். திணை நிலம் ஒழுக்கம். திணை தானிய வகை. நாண் கயிறு ஞானம். நான் தன்னை குறிப்பது தம்மை இடப்பெயர். திண்மை வலிமை திண்மை தீமை. வன்மை வளம் வழங்குதல் வன்மை வலிமை. இதோட நமக்கு இந்த டாபிக் முடியுது. உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வேணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் லிங்க்ல கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.